இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மச்சான். இன்னைக்கு நாங்கள் எங்க போறோம் தெரியுமா?
நீங்களும் எங்க போறீங்க?
அப்பா சொல்லியிருக்காங்க கண்ணு கத்துமா காட்டுக்கு காவலுக்கு போங்கன்னு.
சரி,
ஆ மச்சான் நீங்களாம் வேண்டாம்,
நாங்க ரெண்டு பேரும் வருவா, நானும் மிருதங்காரனே.
அவர் வேணாம், நீங்க மட்டும் வாங்க.
ஏன் ஏன் அவன் என்ன?
இல்லைங்க அவர் எனக்கு வரட்டும், நீங்க என் தோழிக்கு துணையா வாங்க. அது என்ன எல்லாம் எனக்கே குறியா இருக்கிறீங்க.
நீ ஆட்டம் மாற அத்தியா?
நான் உங்ககிட்ட சரி, நீங்க கோபப்படுங்க, ரெண்டு பேருமே வரேன்.
ஆ
ஆ நான் வந்துட்டேன்.
சரி, உங்க தோழி எப்படி இருப்பாங்க?
என் தோழிய பார்த்தீங்கன்னா அழகா இருப்பா.
ஏன் பவுர் ஓவர் அடிச்சிருப்பாளா?
வரும்போது ஒரு கிலோ சிமெண்ட்.
ஏன்
அவர் சொன்னானே சிரிக்கிறாரே.
என்னன்னு தெரியலையே.
அவளை பார்த்தாலே உங்களுக்கே அவ மேல காதல் வந்துடும்.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க,
ஒன்னே பார்த்தா தான் எங்களுக்கு காதல் வருது.
என்னைய பார்த்தா நிஜமாவா?
ஆமா நிஜமா நிஜமாதான்.
என்ன பார்த்தா காதல் வருதா?
ஏய் எட்டலையடா உனக்கு.
சரி மச்சான் அதை விடுங்க. நான் வந்து ஒருத்தரை நான் வந்து அட மச்சான், என் மச்சானா மச்சாதே எப்படி இவ்வளவு கரெக்டா?
நீங்க நீங்களும் காதல் பண்றீங்களா? என்ன சொல்றீங்க? என்ன பாத்தீங்களா? நீங்க காலை சொரண்டும் போது தெரியும்,
அப்புறம்
அந்த நகத்தை கிள்ளும் போதே தெரியும் எனக்கு லூசு முண்டை லவ் பண்றான்னு.
லூசு முட்டானா அப்புறம் மச்சான் அப்புறம் அப்புறம் மச்சான் கூப்பிட மாட்டேன்.
சரி சரி, நான் சொல்லிட்டேன் மிருதங்காரன்ட்ட. ஏய் அவன் சொல்லிதான் நான் சொன்னேன்.
அவர் என்ன சொன்னாரு?
நான் சொன்னேன் அந்த புள்ள நல்ல முண்டதை.
சரி நான் நல்லா நான் வந்து யாரம்மா காதல் பண்றேன்?
நீங்க யார காதல்?
அந்த வி அந்த வி
வியா? எந்த பதியா? வி வீணா யாரு? வீராசாமியா?
ஏய் அந்த வீரத்தேவனை தான் நான் காதலிக்கிறேன்.
வீரத்தவனையா? போயிடாதமா, மோசமானவரு.
ஏங்க
என்னடா தம்பி
எவன் ஏன் செட்டு?
வீரத்தவர நல்ல செட்டு.
அவர் அப்படிப்பட்ட ஆள ஆளெல்லாம் கிடையாது,
இன்னைக்கு ஒரு தோழி வரீங்களா ரெண்டு தோழி வரீங்களா?
ஒரு தோழி தான்.
ஒரு தோழி தானா?
ஆமா இல்ல, அந்த ஒரு தோழி உங்களுக்காகவே ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோம்.
ரெண்டு தோழி இல்லையா? பாத்துருவோம் இன்னைக்கு அவளை.
ஏ பாருங்களேன், நல்லா அழகா இருப்பா, பூ வச்சு பொட்டு வச்சு.
சரி, ஆ சிங்காரம் பண்ணி.
ஆ ஆ நல்லா அழகா இருப்பா, தாவணி பாவாடையெல்லாம் போட்டு.
சரி, ஆ காதல் பண்ண போறாங்களா?
ஆ
வாங்க,
யார?
நாங்க ரெடியா இருக்கோமா நீங்க காதல் பண்ண போறத.
ஆனா என்னை விட நீங்க ஆ ஆமா,
ஏமா விடிய விடிய நாங்க வாசிக்கிறோம்ல, அவனும் வாசிக்கிறேன் நானும் வாசிக்கிறேன். எங்க மேல உனக்கு காதல் இல்லையா?
ஆனா உங்களுக்காக ஒரு பாட்டு,
ஆ எங்க எங்களுக்காண்டே பாட்டு வச்சிருக்கியா?
உங்களுக்காண்டியெல்லாம் இல்ல, உங்களுக்காக மட்டும் அந்த மச்சான்.
ஆ அத்தீங்களா பம்புசு இங்க இருக்க பெட்டிக்கார எனக்காண்டே பாட்டு வச்சிருக்கா.
ஏமா அவனுக்காண்டி பாட்டா வச்சிருக்க?
ஆமா, இன்னைக்கு ஒருத்தர் மருந்து குடிச்சிருவேன்.
உன்னை தஞ்சாவூர்ல இருந்து கூட்டிட்டு வந்தது நாங்க, நீ இவனுக்கு பாட்டு வச்சிருக்க.
இல்லங்க எவனுக்கு இல்ல.
ஆ.
அவரை நான் எப்படி நான் நினைச்சிருக்கேன் தெரியுமா? எடுத்து சொல்லிடவா? அவருக்கு அப்படி உள்ள நாடி நரம்பெல்லாம் ஆடுது.
ஆடுதா நரம்பு தள்ளிச்சியா?
யாருக்கு? அதனால என் காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? எடுத்து சொல்லிடவா?
ம், ஏ மச்சான் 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 ஆசை மச்சானி, இந்த அழகு சேல உபயில தாடி சமைச்சேனி. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானி, இந்த அழகு சேல உண்மையில தானே சமைச்சேனே. நான் முடிஞ்சே போட்டு வச்சேன் உறவுக்காக தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் உறவுக்காக தான். எப்பத்தா எப்பத்தா அந்த ஒரு நொடிக்காக உதிர்வாடுது, எப்பதான் வருவீங்க உள்ள ஏங்குது.
ஏ மச்சான் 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 ஆச மச்சானே,
இந்த அழகு சேல உண்மையில தானே சமைச்சேனே.
ஏ குளிக்க வச்ச கொக்கா கோலா போலே கொண்டு வந்தாலே.
உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பலவாரமா.
போடியா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்த
உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பலவாரதான்.
போடு.
மாமன் பொண்ணு அத்தை மையை ஒரு சேரதான், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறதான். என் உடல உசுருமா ஒட்டி கொண்ட மாமனே, என்ன தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காவலே. உன நெஞ்சில நினைச்சு மஞ்சள் குளிச்சு மஞ்சத்தில் வாழுதே. எப்பதான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
ஆ அப்படி
எப்பதான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
பொய்யா புது ரூட்டில பொய்யா இந்த ரூட்டில இன்றோடு வெள்ளி நிலவே. போடு பொய்யா புது ரூட்டில பொய்யா இந்த ரூட்டில இன்றோடு வெள்ளி நிலவே.
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என்ன ராசா இங்கு என்னையாளணும்.
அடி குத்து அமுக்கு
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என்ன ராசா இங்கு என்னையாளணும். வள்ளுவன் வாசுகிய போல் வாழணும், வாழ்க்கையில நீ நல்ல துணையாகணும். உன்னை கட்டிக்கிறேன் ஐயா நீ என் புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. மறு சித்திர மாசத்தில் புருஷனை கொடுத்து புத்திரம் படிக்கதா
போடு எப்பதான் வருவீங்க?
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது, எப்பதான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சீலு உண்மையில தானே சவச்சேனே. நாமும் முடிஞ்சு பொட்டு வச்சு உறவுக்காக தான், நான் கண்பிடிச்சு காத்திருந்தேன் உறவுக்காக தான். எப்பதான் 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 வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பதான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஆ, என் தோழியா கூட்டுருமா? அடியே.
பொண்ணு விளையிறே பூமியடா, அருந்ததிய மக்கள் புகழ் காத்த சீமையடா. எத்திசை வெற்றி கொண்ட எங்கள் ஒண்டி வீரன் புகழ் பாடுங்கடா. ஆ ஏ தென்னாட்டு சிங்க மம்மா ஒண்டி வீரன் தங்க மம்மா, தென்னாட்டு சிங்க மம்மா ஒண்டி வீரன் தங்க மம்மா, தேச போட்டு வீர மகன் யாரம்மா, அவர் கருப்பு குதிரை ஏறி வரும் வீரரா. ஏ தென்னாட்டு ஏ தென்னாட்டு சிங்க மம்மா ஒண்டி வீரன் தங்க மம்மா, தேச போட்டு வீர மகன் யாரம்மா, அவர் கருப்பு குதிரை ஏறி வரும் சூரனா. மண்ணாண்ட தங்கமம்மா மாசிலாத சிங்கமம்மா ஐயா, அவர் மண்ணாண்ட தங்கமம்மா மாசிலாத சிங்கமம்மா. பெத்த வீரன் பெற்றெடுத்த பிள்ளையா, பெத்த வீரன் பெற்றெடுத்த பிள்ளையா, எங்கள் வீரம்மா ஈன்றெடுத்த சிங்கமா. அவர் பெத்த வீரன் பெற்றெடுத்த பிள்ளையா, எங்கள் வீரம்மா ஈன்றெடுத்த தங்கமா. அவர்தான் தென்னாட்டு சிங்கமம்மா, தேச போட்டு தங்கமம்மா, மண்ணாண்ட ஒண்டி வீரன் பாரமா, அவர் கருப்பு குதிரை ஏறி வரும் சூரனா. ஆயிரத்தி எழுநூத்தி பத்தாவது ஆண்டினிலே ஐயா, அப்படி ஆயிரத்தி எழுநூத்தி பத்தாவது ஆண்டினில் வீரத்துக்கு பிறந்த மகன் யாரம்மா, எங்கள் ஒண்டி வீரன் புகழை என்று பாடமா. எங்கள் வீரத்துக்கு பிறந்த மகன் யாரம்மா, அவர்தான் ஒண்டி வீரன் பெருமையை கூறமா. அவர்தான் தென்னாட்டி சிங்கமம்மா, தேச போட்டு தங்கமம்மா, மண்ணாண்ட கதையை கொஞ்சம் பாரமா, எங்கள் ஒண்டி வீரன் கதையை கொஞ்சம் கேளம்மா. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு வருடத்திலே ஐயா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு வருடத்திலே போர்க்களத்தில் போர்க்குளத்தில் ஒண்டியாக சென்றவர் எங்கள் ஒண்டி வீரன் வீரத்துக்கு பெற்றவர். போர்க்களத்துக்கு ஒண்டியாக சென்றவர் ஒண்டி வீரன் வெற்றி படை தலைமை தாங்கி நின்றவர். அவர்தான் தென்னாட்டி சிங்கமம்மா. ஏ, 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 இந்த தேச போட்டு தங்கமம்மா மண்ணாண்ட கதையை கொஞ்சம் பாரமா, எங்கள் ஒண்டி வீரன் பெருமையை கூறமா. புலித்தேவன் கோட்டையிலே போப்படை தளபதியா ஐயா. புலித்தேவன் படையிலே போப்படை தளபதியா, புலித்தேவன் படையடிலே போப்படை தளபதியா. மருதநாயக வீழ்ச்சியை எதிர்த்தாராம் அவரா, அவர்தான் மருதநாயக வீழ்ச்சியை எதிர்த்தாராம். அவர் மன்னராக வாழ்ந்து வந்த தலைவரா. அவர்தான் தென்னாட்டி சிங்கமம்மா, தேச போட்டு தங்கமம்மா. சங்கரன் கோவிலாவுடையார் கோவிலை தாங்கி நின்றார் ஐயா. புலித்தேவன் பிள்ளைகளை அவர்தானே தத்தெடுத்தார். பெருமையோடு நிற்கத்தான் செவலையே அங்கே ஆண்டு வந்த ஒண்டி வீரன் தலைவரே. பெருமையுடன் நிற்கத்தான் வயலையே அங்கே ஆண்டு வந்த புலித்தேவன் வரையிலே. அவர்தான் தென்னாட்டி சிங்கமம்மா, தேச போட்டு தங்கமம்மா. கண்டாலே கண்ணீர் வருது கணக்கினிலே நூறு பிறவி ஒண்டி வீரன் ஐயா. கண்டாலே கைகள் வணங்கு கண்ணீரிட்டால் அவர் புகழை. ஆகஸ்ட் இருபதாம் தேதியில், ஆகஸ்ட் இருபதாம் தேதியில் அவர் குரு பூஜை எப்பொழுதும் நடக்குது. ஆகஸ்ட் இருபதாம் தேதியில் அவருக்கு குரு பூஜை எப்பொழுதும் நடக்குது. அங்கே தென்னாட்டி சிங்கமம்மா, தேச போட்டு தங்கமம், பொன்னான ஒண்டி வீரனை பாரம்மா. அருந்ததிய மக்களுக்கு ஆண்டி வந்த தங்கமின்றி ஆ அருந்ததிய எங்களுக்கு ஆண்டி வந்த தங்கம் என்று புளியங்குடி, இந்த புளியங்குடி மேடையில் பாடுகிறேன் ஒண்டி வீரன் புகழ் என்றுமே வாழ்த்துகிறோம். புளியங்குடி மேடையிலே பாடுகிறேன் ஒண்டி வீரன் புகழ் என்றுமே வாழ்த்துகிறேன். அவர்தான் தென்னாட்டு சிங்கமம்மா, தேசம் போட்டு தங்கமா, பொன்னான ஒண்டி வீரனை பாரமா, ஒண்டி வீரன் பெருமையை எப்பொழுதும் கூறமா, ஒண்டி வீரன் பெருமையை எப்பொழுதும் கூறம்மா. நன்றி நன்றி நன்றி. இளஞ்சம்பூரை சேர்ந்த ஜோசப் அவர்கள் பாடலுக்காக அன்பளிப்பளித்துள்ளார்கள். அன்பளிப்பளித்த நண்பர் அவர்களுக்கும் கைதட்டி பெருமை சேர்த்த பெரியவர்கள் தாய்மார்கள் அத்தனை உள்ளத்திற்கும் எங்களது நாடக கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி. போதுங்கய்யா. ஆ இப்ப வர்ற வார சூப்பர் டிக்கெட்டு.
கொய்யா பழத்தை புடுங்கட்டுமா மாம்பழத்தை,
கொய்யா பழத்தை புடுங்கட்டுமா, மாம்பழத்தை புடுங்கட்டுமா? சிரஞ்சீவி செட்டு சார்பாக அருமை தம்பி மருதவர்களுக்கு ஐம்பது ரூபாய்.
வேணாம். கொய்யா பழத்தை புடுங்கட்டுமா மாம்பழத்தை புடுங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
போடு கொய்யா பழம் வேணாம் மாமி, மாம்பழமே வேணாம் மாமி, கொய்யா பழம் வேணாம் மாமி, எங்களுக்கு மாம்பழமும் வேணாம் மாமி, உங்கட்ட மாதிரி எலும்பச்சம்பழம் போது மாமி, ஏமாத்து மாமி, எலும்பச்சம்பழம் போது மாமி,
சரி, வேற என்னதே வேணும்? கறி குழம்பு சோளச்சோறு பொங்கட்டுமா கம்மஞ்சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சோறு வேணாம் மாமி, கம்மஞ்சோறு வேணாம் மாமி, எங்களுக்கு பழைய சோறு போதும் மாமி. அப்படி
கறி குழம்பு வைக்கட்டுமா மீன் குழம்பு வைக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
போடு கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி, கறி குழம்பு வேணாம் மாமி, எங்களுக்கு மீன் குழம்பு வேணாம் மாமி, உங்கட்ட இருக்க பூ பூ புளிக்குழம்பு போது மாமி.
சரி, வேற என்னதே வேணும்?
பெட்டிக்கார அருமையா பாடுறீங்க.
ஆமாடி.
கறி குழம்பு வேணுமா மீன் குழம்பு வேணுமான்னு கேட்டதுக்கு புளி குழம்பு வேணும்னு சொன்னீங்க.
ஆமா.
நெல்லுச்சோறு பொங்கட்டுமா சோளச்சோறு பொங்கட்டுமான்னு கேட்டதுக்கு பொங்கச்சோறு போதும்னு சொன்னீங்க.
பொங்கச்சோறு பாடுவேன் பாடுவேன்.
என்ன பாடுனாலும் பெரட்டி பாடுறீங்க, பாடுவீங்க, உண்மைதானே?
உண்மை.
மதுரை நாடக நடிகர் சங்கத்திலே ஒரு நம்பர் ஒன்னு ஒரு பெட்டிக்காரர் நீங்க.
சரி
என்ன பாடினாலும் பாடுவீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியணும்ல.
சரி பாடு.
இப்போ நான் ஒரு வரி பாடுறேன், அந்த வரியை நீங்க எந்த அளவுக்கு திரப்பி பிரட்டி பாடுறீங்க, உங்க திறமையை பார்ப்போம்.
பாடு.
சரிதானே? நல்ல புருஷன்ட்ட போகட்டுமா கள்ள புருஷன்ட்ட போகட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
நீங்க நல்ல புருஷன்ட்ட போக வேணாம், கள்ள புருஷன்ட்ட போக வேணாம், நல்ல புருஷன்ட்ட போக வேணாம், நீங்க கள்ள புருஷன்ட்ட போக வேணாம், எங்க நாலு பேர்கிட்ட வாங்க மாமி, ஏமாத்து மாமி.
சரி, வேற யார்கிட்ட? உங்க நாலு பேர்கிட்ட வரவா?
ஆமா.
நாலு பேர்கிட்ட நீங்க சொன்னது மாதிரியே வரணுங்க.
சரி.
நாலு பேர்கிட்ட வந்து குப்பரக்க படுக்கட்டுமா ஒரு சாச்சு படுக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
அப்படியே நீங்க குப்பரக்க படுக்க வேணாம், ஒரு சாச்சி படுக்க வேணாம், குப்பரக்க படுக்க வேணாம், நீங்க ஒரு சாச்சி படுக்க வேணாம், நீங்க மண்டி ஓட்டுக்கு நில்லுங்க மாமி, ஏ பத்தி மாமி.
சரி, வேற எப்படி
பாத்தியார, நேத்து மூணு மணிக்கு கார் எடுத்துட்டு போனியல்ல, இந்த புள்ளைக்கு பரிசம் போடுறதுக்கு எனக்கு.
ஆ ஆமா, நீ செத்து போயிட்டேன்னு சொன்னாங்க.
நீ நீ செத்து போயிட்டேன்னு சொல்ல வந்த.
ஏ டேய், ஆனா பாத்தியார, உண்மையிலே அழகான பொண்ணா இருக்கு ஐயா.
ஆ
உங்க கிராமத்துல கையெடுத்து கும்பிடுறேன். வள்ளிக்கு முருகனுக்கும் கல்யாணம் முடிஞ்ச உடனே எனக்கு இவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க. நான் இன்னும் உண்மையிலேயே கல்யாணம் பண்ணல. வயசு இருபத்தி ஏழு தான். ஆடி வந்தா அறுபத்தி ஏழு.
ஆடாம வந்தா போட ஓய முண்டை. நான் வந்த கவலையில பகுமான ஏ
பாத்தியா எப்படி உன்னை நக்கல் பண்ண, இங்கே பாரு, பொட்ட புள்ள தனியா வராதுன்னு உன்னை ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன்.
அதுக்குத்தான். ஆனா உண்மையிலேயே அறுபத்தேழு வயசு ஓயப்பு வாங்கினா இவனுக்கு இன்னும் ஈம அடங்கலையே, நோங்க தர்றானே, என்னத்தை சொல்றது?
ஆ ஆ ஆ
பொண்ணா பிறந்ததுக்கு நம்ம புளியங்குடியில் மண்ணா பிறந்திருக்கலாம்.
ஏன்
நாலு வயசான ஆளுகளாவது உழுது தண்ணி வச்சிருப்பாங்க.
அதே அப்ப இதுல உருளுத்தாலும் கிளிப்ப.
கொழுவை முறிச்சிட மாட்டேன். ஆனால் என்னத்தை சொல்றது, ஏன் மாமா கேட்குறீங்க? எல்லாரும் பிறந்தது மாதிரி தான் நானும் பிறந்தேன்.
எப்படி
பொண்ணா பிறந்தா எனக்கு நடந்தது மாதிரி எந்த பொம்பளைக்கும் நடக்கக்கூடாது.
என்னடி சொல்ற?
ரொம்ப சிரமம்.
ஏன்
பிறந்ததுலேருந்து இருபத்தஞ்சு வருஷமா வயசுக்கே வரல.
அட நாதாரி மேடம் முனி மொட்டுதா?
நானும் போகாத ஆள் இல்லை வைத்தியம் பார்க்கறதுக்கு.
சரி,
ஆளுகள்லாம் சொன்னாங்கன்னு ஒரு மிகப்பெரிய மூலிகை வைத்தியரை சந்திச்சேன்.
யாரு?
நம்ம மதுரை உப்புல மாயகிருஷ்ணன் ஐயா, வயசுக்கு வர்றதுக்கு மருந்து இருந்தால் கொடுங்கன்னு கேட்டேன்.
ஆமா,
அவர் இந்த மாதிரி ஒரு மூலிகை இலையை அரைச்சி குடிச்சிங்கன்னா நீங்கள் வயசுக்கு வந்துடுவீங்கன்னு சொன்னார்.
சரி,
அந்த தகவலை நான் வந்து எங்கள் அம்மாட்ட சொன்னேன்.
என்ன சொன்னீங்க?
அம்மா, இந்த மாதிரி ஒரு மூலிகை இலை இருக்கான், அதை அரைச்சி குடித்தா வயசுக்கு வந்துடுவேன்னு சொல்கிறாங்க, அதை போய் பிடுங்கிட்டு வாமான்னு சொல்லி எங்கள் அம்மாவை காட்டுக்கு அனுப்பிவிட்டேன்.
ஆ சரிடி. ஆ
எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் காலம் போன காலத்தில் கொஞ்சம் கண் பார்வை மக்கு பார்வை, வயசான பொம்பளை.
மாலை கண்ணா. சரிங்க.
வயக்காட்டில் போய் அந்த இலையை பிடுங்கணும்னு மாற்றி வேற இலையை பிடுங்கி ரெண்டு டம்ளர் சாறு எடுத்து கொடுத்துருச்சு.
ஆ ம்
நானும் நிரம்ப நிரம்ப பூஞ்சோலையில் குடிச்சது மாதிரி குடிச்சு விட்டேன்.
நீங்கள்
குடித்ததுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, நான் குடித்தது கடைசியில் அரளி செடியாக இருந்திருந்துருக்கு.
ஆத்தாடி
குருட்டு சக்காலத்தி அரளி செடி அரைச்சி என்னை கொல்ல பார்த்துருந்துருக்கான்.
தீப்ப விட்டுருப்பாங்களே வாயில.
ஐயப்பா என்னாக போதோ ஏதாக போதோ நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
சரி,
பதட்டத்திலே சடங்காயிட்டேன்,
பதட்டத்துல சடங்காயிட்டீங்களா?
வயசுக்கு வந்துட்டேன்.
என்னடி சொல்ற?
ஆனால் அரளி செடியை குடிச்சு வயசுக்கு வந்த ஒரே பொம்பளை நான் தான்.
சரி, எப்படி வந்தீங்க வயசுக்கு?
வயசுக்கு வந்ததுக்கப்புறம் வயசுக்கு வந்தேன்னா பெரிய மனுஷி ஆயிட்டேன்.
பெரிய மனுஷன் எப்படி?
அதாங்க வயசு வந்து என் கூட படித்த பிள்ளைங்களாம் பதினெட்டு பத்தொம்பது வயசுலேயே சடங்காயிட்டாளுங்க.
சரி.
நான் மட்டும் இருபத்தஞ்சி வயசுல சடங்கானேன்.
ஆ ம்
சடங்கு ஆனதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வர்றது போல் எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு.
உங்களுக்கு ஆசை வந்துருச்சா?
ஆமாம் மாமா, காதல் ஆசை வந்துச்சு.
சரிடி. உங்களுக்கு காதல்.
ஆமாங்க, மொத முதலா ஒரு கொத்தனாரை பிடிச்சி காதலிச்சேன்.
என்னங்க சொல்றீங்க? கொத்தனாரு மட்டை கம்பு நல்லா வச்சிருப்பாப்ல.
அவர் தான் கம்பு பெருசாக வச்சிருப்பாரு, நல்லா பிடிச்சிக்கிட்டு தேப்பாரு மணியரசு பலகைய.
எத
உனக்கு எச்சு
இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் கொத்தனார் சம்பளம் போயிருச்சு.
உனக்கு எச்சி ஊறி இருக்குமே. சரி.
எப்படியாவது கட்டி காப்பாற்றிடுவார்னு நினச்சி கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆ
கல்யாணம் பண்ணி முதலிரவுக்கு போயில ராத்திரி ஒரு பத்து மணி இருக்கும்.
என்னென்ன
நிறைய சொம்பு பாலோட ஓரேன்.
அவரு இருந்தாரா இல்லையா?
அவர் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது. உள்ள ஓரேன். இந்த எடுவட்ட வைய முதலர் வரைக்கும் உட்காந்துருக்கான் பாரு.
என்னடி வச்சிருக்கியா?
நல்லா ரெண்டு சாந்து தட்டு நிறைய கலவை கலக்கிட்டு உள்ள உட்காந்துருக்கான்.
ஆத்தாடி.
இதை எதுக்குடா எடுவட்டவல்ல இங்கே வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
ஏண்டா முட்டை இதை எதுக்குடா கொண்டு வந்து?
சரி
ஏன்டா முண்டப்பழ இங்கே எதுக்குடா இதை வச்சிருக்கேன்னு கேட்டேன். இல்லை அப்போத்தே அவன் ஒரு வார்த்தை சொன்னேன்.
சரிடி. என்ன சொன்ன?
வேற ஒன்றும் இல்லை, வெளியில் போனேன்னா சந்து வந்து ஓட்டையில அடைப்பேன், ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் வாங்குறேன், உனக்கு எங்கனையாவது பொந்து வந்து இருந்தால் காமி ஒரு அறநூறுவாய்க்கு முடிச்சு தரமுங்கிறேன்.
அடைக்கணும். சரி சரி.
ஏன்டா எடுபட்ட வல்ல நீ செவத்தில் உள்ள ஓட்டை அடைச்சேன்னா உனக்கு சம்பளம், இங்கே எங்கிட்ட அடைச்சிட்டேன்னா எனக்கு தானடா நொம்பளம்ட்டு
ஆமா, நொம்பலாம்.
அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
அவர் டைவர்ஸ் பண்ணிட்டீங்க.
அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணேன்.
அது யாரு?
அவர் தான் மதுரையிலே மிகப்பெரிய ஒரு பஞ்சர் கடை வச்சிருக்காரு.
பஞ்சர் கடை.
இன்னைக்கு ஒரு டூ வீலருக்கு பஞ்சர் ஓட்டினாலும் நூற்றி இருபது ரூபா நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் போயிருச்சு.
ஆமாடி.
பத்து பஞ்சர் ஓட்டியாவது குடும்பத்தை ஓட்டிடுவான்னு நினச்சி கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி பஞ்சர் கடைக்காரன்ட்ட முதல்ல இருக்கு போயில ராத்திரி ஒரு பதினொன்றரை மணி இருக்கும்.
ஆ பதினொன்றரை.
நிறைய சொம்பு பாலோட ஓரேன்.
அவர் பழத்தோட இருந்தார் இல்லையா?
அவனால் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
என்ன?
ஒரு முதலிரு வரைக்குள்ள என்னென்ன இருக்கணும்?
பூந்தி மா பூவு எல்லாமே இருக்கணும்.
பூவு பழம் ஸ்வீட்டு காரம் இதுக்கெல்லாம் இருந்தால் ஒரு முதலிரு வர.
எல்லாமே இருக்கணும். ஸ்வீட்டு கிட்ட. ஆமா.
ஆனால் அந்த பஞ்சர் கடைக்கார எடுவட்டவை என்ன வச்சிருந்தேன் தெரியுமா?
என்ன வச்சிருந்தியா?
நல்லா உள்ள ஓரேன், நல்லா பதினாறு பதினேழு பானரு, தேப்பு கட்டை, சொல்யூஷன் டிப்பு, ரெண்டு வட்டை நிறையா தண்ணி வேற வச்சிருந்தேன்.
அது எதுக்குடி அங்க வச்சிருக்கியா?
இந்த வட்டையில் எதுக்குடா தண்ணிந்தேன்னு கேட்டேன்.
சரி.
கேட்டு வாயை மூடல, அப்படியே தூக்கி என்னைய முழு வட்டை தண்ணிக்குள்ளே உட்கார வச்சுட்டியா.
உட்கார வச்சு.
வச்ச நேரம் தன்னறியாம குசு வேற போட்டு தொலைஞ்சிட்டேன்.
சரி.
ஆத்தாடி ஓட்ட சரியான ஓட்டையா இருக்குன்னு ரெண்டு காலே அகட்டி வச்சு ஊட தேப்பு கட்டைட்ட வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சி சரியான லாரி டீப்பா போட்டு ஒட்டி விட்டேன்.
தேய்ச்சு. ஆத்தாடி.
முக்கவும் முடியல பேலவும் முடியல.
ஐயப்பா.
அப்புறம் அவனு வேணாம்ட்டு அந்த ஆளையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
அவரையும் டைவர்ஸ் பண்ணி. சரி.
அந்த ஆளையும் டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணேன்.
அது யாரு?
அவர் யார் தெரியுமா?
யாருங்க?
மதுரையில் பாண்டி கோவில்னு ஒரு ஃபேமஸான கோவில் இருக்குது தெரியுமா?
ஆமா, பாண்டி கோயிலு.
மதுரை பாண்டி கோவில்.
ஆமா.
மதுரை பாண்டி கோவில் பக்கத்தில் கறிக்கடை வச்சிருக்காரு.
அந்த கறிக்கடை கணேசன்.
ஆ கறிக்கடை கணேசன்.
ஆ
ஒரு நாளைக்கு வியாபாரம் மட்டும் இருபதாயிரத்துக்கு குறையாம ஓடுதுன்னா.
சரிடி.
சரி இருபதாயிரம் சம்பாதிக்கிறாரு ஒரு நாள் சம்பாத்தியம், எப்படியாவது கட்டி காப்பாத்திருவான்னு நினச்சி நம்பித்தேன்.
ஆ
கழுத்தை நீட்டினேன்.
அப்புறம் என்ன?
கழுத்தை நீட்டி கறி கல்யாணம் பண்ணியாச்சு.
சரி.
கறிக்கடைக்காரன்ட்ட முதல்ல இருக்க போயில ராத்திரி ஒரு பன்னெண்டு மணி இருக்கும்.
என்ன அவராச்சும் பழத்தோட இருந்தாரா?
நிறைய சொம்பு பாலோட ஓரேன். அவனால் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
ஆ
உள்ள ஒரே முதலூர் வரைக்கும் வச்சிருக்கேன் பாரு எடுவட்ட வய.
என்னவே?
நல்ல தேக்கு மரத்துல செஞ்ச கறிக்கட்டை இந்த தண்டி கட்டை ரெண்டு கட்டை, சின்ன சைஸ் கத்தியிலேருந்து பெரிய சைஸ் கத்தி வரைக்கும் ஆறு கத்தி வச்சிருந்தேன்.
ஆத்தாடி ஆத்தே. சரிடி.
இதை எதுக்குடா இங்கே வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
ஆ
வேற ஒன்றும் இல்லை, காலையில் பாண்டி கோவிலில் ஒரு காது குத்து இருக்கு, ஒரு இருபத்தஞ்சு உருப்படி உரிக்க வேண்டி இருக்கு.
ஆமா. சரி.
அதே இப்போ இங்கே வேலையை முடிச்சுட்டு காலையில் அங்கே வேலைக்கு போறேன்ட்டேன்.
ஆ
எப்படியோ வேலை முடிஞ்சா சரித்தேன்னு பாலை போய் கொடுத்தில்ல, வாங்கி பாதி சொம்பு பாலை குடிச்சிட்டு என் மேலே பாசத்தில் எனக்கு பாதி பாலை கொடுத்தார்.
அவரை பழத்தோட இருந்தாரா இல்லையா? ஆ ஆ பரவாயில்லையே.
நான் வாங்கி பாலை குடித்ததுக்கும் காலையில் விசேஷ சோத்தை தின்றதுக்கும் லேசாக மயக்கம் வந்து கண்ணை கட்டி அசந்து மயங்கி படுத்துட்டேன்.
அவரு திண்டதுக்கு. சரி. ஆமா.
தூங்கி எந்திரிச்சு விடிய காலம் ஒரு மூணு மணி இருக்கும்.
என்ன
தன்னறியாம கண்ணு முழிச்சு பார்க்குறேன்.
என்னடி என்ன ஊன்னா ஏன்னு சிரிக்கிற?
ஏன் மாமா கேட்குறே? கண்ணு முழிச்சு பார்க்குறேன், எடுவட்ட வய என்னைய துணிமணியை பூரா கலட்டிட்டு முண்டமா நடு வீட்டுக்குள்ள காலை கட்டி தொங்க விட்டுருக்கேன்.
என்ன என்ன சொல்ற?
இது எதுக்கு அறுவட்ட வலை இப்படி கட்டி தொங்க விட்டுருக்குன்னு கேட்டேன்.
ஆ
வேற ஒன்றும் இல்லை, காலையில் காது ஊத்துக்கு இருபத்தஞ்சு உருப்படி சொல்லியிருந்தாங்க.
சரி.
அதில் ஒத்த உருப்படி மட்டும் என்கிட்ட அத்துட்டு ஓடிடுச்சு. அதை உன்னைய உரிக்கலாம்னு ரெடி பண்ணியிருக்கோங்க.
ஆத்தாடி சிக்கனடாச்சு, குடலை எடுத்துருவானடி.
ஏன்டா நீ வியாபாரம் பார்க்கறதுக்கு நான் தான் கிடச்சேன்டான்ட்டு அவனு வேணாம்ட்டு அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டு.
ஆ இத்தனை புருஷனை டைம் வேஸ்ட் பண்ற?
ஆமாங்க, இப்போ இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
ஆ சரி. யாரோட என்ன
இங்கே எல்லா வேலையும் பார்ப்பேன். நல்லா எல்லா சமையல் வேலை, அதே மாதிரி துணி துவைக்கிறது.
இப்ப நான் உன்னை வர்ணிக்கவா?
வர்ணிக்கிறீங்களா?
நான் உன் அழகை பார்க்கும்போது வர்ணிக்க போகணும்னு தோணுதுடி.
வர்ணிங்க மாமா.
பூவே பூச்சூடவா,
இந்த ரப்பர் பந்தில் பால் பீச்சவா,
வெட்டி வேறு வாசம்,
விரலை விட்டா கூசும்,
கருத்த மச்சான்
உள்ள விட்டு பாரு படுத்தேன்,
ரெண்டு கிண்ணம் சந்தன கிண்ணம்,
கீழருக்கு வெஞ்சனக்குன்னும்,
உன்னை வெள்ளாவி வச்சுதான் வெளுத்தாங்களா.
இல்லை மல்லாக்க போட்டுக்கிட்டு இது பண்ணாங்களா?
ஏய் என்ன பாட்டு பாடுற?
நீங்க பாடுங்க வந்தர.
நான் பாடுறேன். ஏறுறடே,
ஏய் வாடா, நீங்க அங்க போங்க போங்க.
நீ அங்க இருந்து மெதுவா வா, சரியா? ஏய் மெதுவாத்தே வரணும், சரியா?
ரொமான்ஸா? சரிங்க மாமா. எங்க எங்க நிக்க சொல்றீங்க?
ஏப்படுப்பா. ஆ அங்கே நில்றி.
எங்க நிக்க?
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா, அடி சொல்லி சொல்லி கேட்கலாமா, மனச சொக்க வச்சு பார்க்கலாம். பாப்பா
எடுவட்ட வேலை நீ எங்கிட்ட வந்து குடிக்கிற?
நான் தானே உன்னை கட்ட போறேன்.
நீ நொட்ட போற போமுண்ட பத்து பைசாக்கு பிரயோசனம் இல்லை. ஆள் கொஞ்ச நேரத்துக்கு தான் அப்படி இருப்பேன். உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் எங்கேயும் கிடக்கு. ரெண்டு பேரும் கிட்டி அடிச்சுட்டே விளையாடணும்.
என்னங்க இவ்வளவு நேரம் பெட்டிக்காரு வர்ணிச்சா நாங்க வர்ணிச்சு என்ன ஒண்ணுமே இல்லைங்கிறீங்க?
ஆமாம் மாமா, வரும்போது நம்ம திருவரங்கத்தில் வாங்கின ரப்பர் பந்துதே உள்ளே வச்சிருக்கேன்.
ஆ அடி லூசு முண்டா.
சொன்னாலும் நம்ப மாட்டேங்க, வேணும்னா பாருங்க.
ஏய் என்ன?
ஏய் கேட்ச், நீ
Out out out.
Catch.
ஏய் கேட்ச்.
ஏய் ஏய் இங்க ஓடுப்பா. ஏய்
கோமாளியா அது
போச்சு.
போச்சே போச்சே. ஏய் என்னடி பந்து இல்லாம மழுக்குன்னு இருக்கு.
இப்போ நான்
அனாதையா போச்சே அது.
ஒரு வகட்டு டம்மியாக கிடக்க, நான் என்ன செய்யறது?
ஏய் இங்க வா, நீ என் சோடிடி.
என்ன மாமா? ஆமாம் ஆமாம்,
உன்னை நான் சந்தித்தேன் லோபக்.
பரவாயில்ல, பெட்டிக்காரு கரெக்டா சொல்லிக்கிட்டாரு.
ஆமா, நீ என்ன லைட்டா குடிஞ்சு பாக்க.
அவர் சொல்றதுல கூடுறாள். அடியே ஓடி அடி ஆட்டி அழைச்சவளே, அஞ்சாறு செல்போனை உடச்சவளே.
அடே லூசு.